வருத்தமான ஒரு நியூஸ். நேத்து ஒன்றரை மணி போல எங்க ஊர்ல வந்து திருவிழாவுக்கு வந்த ஒரு பையன் முன்னால கடல்ல இறங்கி தவறிட்டான். வயசு பத்தொன்பது. பிந்தி தான் எங்க ஊர் மக்களுக்கு நியூஸ் வந்துச்சு. அந்த டைம்ல எங்க மக்கள் யாராவது இருந்தாலும் டக்குன்னு காப்பாற்றக்கூடிய ஒரு இது நடந்திருக்கும். ஆனாலும் பையன் வம்பா செத்துட்டான். அதுக்காக அந்த பையனுடைய இறப்புக்காக எங்களுடைய ஊர் மக்கள் நாங்க யாருமே தொழிலுக்கு போக இல்லை. தொழிலை நிப்பாட்டி எங்க ஊர் மிகவும் துயரத்துல ஆழ்ந்திருக்கி. அந்த பையனை தேடி நாங்க இப்போ ஆறு ஏழு படகுகளோட நாங்க இப்போ அந்த ப அந்த இறந்த பையனுடைய உடம்ப கண்டுபிடிக்கிறதுக்கு தேடி போறோம். தயவு செய்து எங்க ஊருக்கு எந்த மக்கள் குளிக்க வந்தாலும் தயவு செய்து தண்ணிக்குள்ள இறங்காதீங்க. ஒரு தாய் ஒரு புள்ளைய பத்து மாசம் சுமந்து பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறா. நமக்கு இருபது வயசுல வம்பா அந்த உயிர் போயிடுச்சு. அவங்க குடும்பத்துக்கு இழப்பு பாருங்க. எங்க ஊர்ல எல்லாத்துக்கும் ஒரு துயரம். அதனால தயவு செய்து யாரும் தண்ணியில இறங்க கூடாது. இப்ப நாங்க அந்த பையனை தேடி நாங்க போயிட்டு இருக்கோம்.
கொண்டல்ல ரியாஸ்ல போறோம்.
நம்ம காலையிலேயே எங்க ஊரால எங்க தலைவர் முன்னால எங்களை அனுப்பி வச்சிருக்காங்க.
கடலை பாரு, கடலை பாரு.
இப்ப நாங்க தேடிட்டு இருக்கோம். ஆனா கடவுள் அந்த உடம்பை எப்படியாவது காட்டி தரணும். அதுக்காக நாங்க இப்போ பாத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கடல்ல கொஞ்சம் அலையும் கொஞ்சம் அதிகமான சீற்றம். அப்படியே எல்லாரையும் காட்டு.
ஒடிசா மேடம்.
நாங்க பாடியை இன்னும் தேடிட்டு இருக்கோம். ஆனா பாடி கிடைக்கல. காலையில சரியா ஏழரை மணிக்கு வந்தோம். ஆனா இன்னும் எங்க ஊர் மக்கள் படகுல எல்லாரும் சுத்தி சுத்தி நாங்க தேடிட்டு இருக்கோம். ஆனா பாடி இன்னும் கிடைக்கல. இன்னைக்கு அலை ஒரு ரொம்ப அதிகமா இருக்குது. பொதுவா ஆள் கடலுக்குள்ள ஆள் இறந்தால் அலை அதிகமா இருக்கும். நாங்க சிறு வயசுல இருந்து பாத்திருக்கோம். ஆனா அந்த பாடி இன்னும் கிடைக்கல. எங்களுக்கும் ரொம்ப ஒரு வேதனையான விஷயம்தான். ஆனா தயவு செய்து இதை பாக்குற யாரும் வாலிபர்கள், சிறியவர்கள், இப்படி கடல் பகுதியில யாரும் தயவு செய்து வந்து குளிக்காதீங்க. அது ஒரு பாதுகாப்பு இல்லை. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு பெரிய துயரமாயிடுச்சு. நாங்க தொழில் போகாம மீனவர்கள் எல்லாரும் தேடுறோம். அங்கேயும் மக்கள் எல்லாரும் பாக்குறாங்க. அந்த சரீரம் உடம்பு கிடைச்சுன்னு சொன்னா அந்த பெத்தவங்களுக்கு மனசுக்கு ஒரு இதா இருக்கும். அதுக்காக நாங்க இதை தேடிட்டு இருக்கோம். இன்னும் கிடைக்கல.
ஹாப்பி.